ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் இஃப்தார் ஸ்பெஷல் ரெடி பண்ணியிருக்கேன், ஒயிட் சர்பத். எப்போதுமே கலர்ஃபுல் சர்பத் செய்து போர் அடித்து இன்றைக்கி நான் ஒயிட் சர்பத் செய்திருக்கேன். பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல? வா, உடனடியாக குடிக்கணும் போல இருக்குது.
ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் மில்க் சர்பத் ரெடி பண்ணியிருக்கேன். டேஸ்டியான ஹெல்த்தியான பால் சர்பத்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர்.
1 லிட்டர் பால் சேர்க்கலாம். நல்ல திக்கான பால். ஃப்ளேம் ஆன் பண்ணிட்டேன், கொதிக்கட்டும். திக்கான பால் ஆனதுனால லைட் ஹீட்டு வந்ததும் அடி பிடிக்கும், கிளறி விட்டுக்கணும். பால் கொதிக்கும்போது நல்லா பொங்கி வரும். அதனால தான் இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் நான் பால் காய்ச்சிட்டு இருக்கேன். இப்படி கலந்து விட்டுக்கலாம், அப்போ தான் அடி பிடிக்காது. ஒரு முறை பால் நல்லா கொதிக்கட்டும். கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஆடையும் பிடிக்காது. நல்லா திக்கான பால் எடுத்திங்கன்னா ஒயிட் சர்பத் நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலி ஐஸ் க்யூப்ஸும் சேர்க்குவோம். அப்படி வரும்போது பாலில் தண்ணீரே சேர்க்கக்கூடாது, ஐஸ் க்யூப்ஸும் அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒயிட் சர்பத் ரெடி ஆனதும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறது தான் ரொம்ப நல்லது.
தண்ணீர் சேர்த்தோம்னா சர்பத் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்காது, நல்லா டேஸ்ட்டும் இருக்காது. தண்ணீர் சேர்க்காமல் ஒயிட் சர்பத் ரெடி பண்ணும்போது நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆடையெல்லாம் எடுத்து எடுத்து உள்ளாடியே விட்டுட்டேன்.
நல்லா பொங்கி மேலே வந்துட்டு இருக்குது. ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். நம்ம எஸ்கே கிச்சனில் இஃப்தார் ஸ்பெஷல் பால் சர்பத் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். டேஸ்டியான ஹெல்த்தியான சர்பத் ரெடி ஆகிட்டு இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர்.
பால் ஒரு முறை கொதி வந்ததும் சீனி சேர்க்குதேன். தேவைக்கு சீனி சேர்த்துக்கலாம். சீனி மெல்ட் ஆனதும் பால் திக்னஸ் இல்லாதது போல் இருக்கும்.
5 மினிட்ஸில் சீனி கரைஞ்சி திக்காயிரும்.
நல்லா வத்தியாச்சு. இந்த டைமில் நான் கோவா சேர்க்க போகிறேன், பால்கோவா.
பால்கோவாலையும் சீனி உண்டு, இனிப்பு சுவை உண்டு. அதனால் சீனி கம்மியாக சேர்த்துக்கலாம். 50 கிராம் பால்கோவா.
பாருங்கள், பால்கோவா எடுத்திருக்கேன். 2 கொதி கொதித்த பிறகு தான் பால்கோவா சேர்க்கணும். ஃப்ளேம் மீடியமாக வச்சுருக்கேன். நல்லா கலந்து விட்டு மீண்டும் ஒரு முறை கொதிக்கட்டும். பால்கோவா சேர்க்கலாம், இல்லைன்னா மில்க் மேடு சேர்க்கலாம், பால் பவுடர் கூட சேர்க்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கிடுங்க. திக்னஸுக்கும் டேஸ்ட்டுக்கும் தான் இது சேர்த்துருக்கேன்.
பால்கோவா போட்டதுமே ஒரு முறை கொதிக்கணும். நல்லா கொதிச்சிட்டுது. ஃப்ளேம் மீடியமாக வச்சுட்டேன்.
போதும், நல்லா திக்காயிட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டேன். ஆடை பிடிக்காமல் கிளறி விட்டுட்டே இருக்கேன்.
மீண்டும் இந்த சர்பத்தில் என்னெல்லாம் சேர்க்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கூலாகட்டும். கூலான பிறகு அடுத்து பார்க்கலாம்.
நல்லா கூலாயிட்டுது பாருங்கள். பால்கோவா போட்டதுமே நல்லா திக்காயிட்டு
டேஸ்டியான ஹெல்த்தியான இஃப்தார் ஸ்பெஷல் ரெடி ஆகிட்டு இருக்கு.
இதில் என்னெல்லாம் சேர்க்கணுங்கிறத பார்க்கலாம். ஊற வச்ச சப்ஜா சீடு 4 டீஸ்பூன் சேர்க்குதேன்.
அடுத்து பாதாம் பிசின் சேர்க்கணும்.
இந்த மாதிரி கல் போல் இருக்கும்.
பாருங்கள், இந்த 4 பீஸுமே போதும். இதில் தண்ணீர் ஊற்றி ஒரு ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடலாம்.
பாருங்கள், பாதாம் பிசின் தண்ணீரில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒன் டே ஒரு ஓவர் நைட் ஃபுல்லாக ஊறினது இந்த மெத்தேடில் வந்திருக்குது.
இதுலையும் 4 டேபிள் ஸ்பூன் சேர்க்கணும். இதுவுமே உடம்புக்கு அதிக குளிர்ச்சியை தரக்கூடியது.
இதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா திக்காக வந்திருக்குது ஜூஸு. பால்கோவா சேர்த்ததுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
கோவாவினுடைய ஃப்ளேவரும் நல்லாவே இருக்குது. எல்லா ஐட்டம்ஸும் சேர்த்தாச்சு. இனி சர்விங் கப்புக்கு சேஞ்ச் பண்ண வேண்டியதான். சர்விங் கப்லையும் ஒரு சில ஐட்டம்ஸ் சேர்க்கணும். அது என்னெல்லாங்கிறத பார்க்கலாம். நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான ஃபாஸ்டிங்கில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி கூலான சர்பத் ஐட்டம் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சூட்டை தவிர்த்து தணுப்பை தரும். வாவ், பாருங்கள் எவ்வளவு சூப்பராக ஒயிட் சர்பத் நம்ம SK கிச்சனில் ரெடி பண்ணியிருக்கேன்.
ஐஸ் க்யூப்ஸ் வேணும்னா சேர்த்துக்கலாம். குடிக்கும்போது நல்லா கூலாக இருக்கும். கார்னிஷ் பண்ணிடலாம். கேஷ்யூ, பாதாம்.
இந்த பால் சர்பத் எப்படி இருந்துன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
குங்குமப்பூவுமே கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா நல்ல ஹெல்த்தியான பால் சர்பத்தாக இருக்கும்.
ஒரு பிஞ்ச் சேர்க்கலாம். குங்குமப்பூவுமே தணுப்பான ஐட்டம்ஸு வெயில் காலங்கள்லையும் சாப்பிடலாம். ஸ்ட்ரா போட்டு குடிக்கும்போது ரெஸ்டாரண்ட்டில் குடித்த மாதிரி ஃபீல் கிடைக்கும். டாப்பிங் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குல்ல.
பாருங்கள், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் மில்க் சர்பத் ரெடி பண்ணியிருக்கேன். டேஸ்டியான ஹெல்த்தியான பால் சர்பத். பாருங்கள், உள்ளாடியும் அதிகமான பாதாம் பிசின், சப்ஜா சீடு, பால்கோவா இது எல்லாமே அதிகமாக இருக்குது. இது குடிக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி குடிச்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
மேலே ஐஸ் க்யூப்ஸ் போட்டதுனால ஐஸ் அப்படியே இருக்குது. அதிக கூலிங்கை தரக்கூடிய இஃப்தார் ஸ்பெஷல் பால் சர்பத் ரெடி பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.